அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரஜபு 27 மெஹராஜ் ராவு இன்றைக்கி ஓத வேண்டிய சில திக்ருங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம் என்று 100 தடவை சொல்ல வேண்டும். இரண்டாவதாக சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று 100 தடவை சொல்ல வேண்டும். மூன்றாவதாக சுப்ஹானல்லாஹில் ரஹூஃப் என்று 100 தடவை சொல்ல வேண்டும். நான்காவதாக அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வன அப்துக வ அன அலா அஹதிக வ வஹதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபஅஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த என்று 100 தடவை ஓத வேண்டும். இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நாலு நாலு திக்ருங்களையும் 100 100 தடவை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று ரஜப் இரவின் மகத்துவங்கள் அனைத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.